வணக்கம். உங்ககிட்ட ஒரு ஜாதகர் அவர் பிறந்த தகவல் கொடுத்து அவர் ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாரு. அவர் கேட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் என்னென்னா, அவருக்கு சுக்கிரன் திசை அடுத்த திசை எப்படி இருக்கும், மற்றும் வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க, அரசு வேலை அதை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கேன், அது எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ ஒருத்தவங்க ஜாதகத்தை பற்றி பலன் சொல்கிறப்ப இருக்கிறதுலே ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம் என்னென்னா, ஜோதிடத்தில் சில நேரங்களில் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக சொல்லிட முடியாதுங்க. ஜோதிடத்தில் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஜோதிடத்தில் ஏ டு இசட் வந்து நம்மளால் நம்ம அனலைஸ் பண்ண முடியும், தெரிஞ்சிடும். ஆனால் அந்த ஜாதகருக்கு நம்ம பலன் சொல்கிறப்ப, அதை வெளிப்படையாக சொல்கிறப்ப, அது அவங்களோட எந்த பக்குவத்தில் அவங்க ஏற்றுக்குவாங்க, அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் தான். அதில் உள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் டிஃபிகல்ட்டிஸ் வந்து புரியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. எப்படியோ சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லிடுவாங்க. சில பேருக்கு ஜோதிடருக்கு வாக்கு பலமே இருக்கும். அவங்க சொல்கிறதே வந்து ஏதோ ஒரு வகையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கொடுக்கும். அதுபோன்று ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஜோதிடர்களுக்கு. ஆனால் அதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. சொன்னால் வந்து அது ஜாதகரை எந்த அளவுக்கு பலவீனப்படுத்தும், அது வேறு எதுவும் பிரச்சனையில் கொண்டு போய் விடுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஆனால் வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தை வந்து மறைவில்லாமல் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒரே குறிக்கோளாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் தன்மை, நம்மளோட வாழ்வியல் மற்றும் ஆன்மீகத்திலையும் ஜோதிட ஜோதிடம் இது ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு, நம்ம வாழ்க்கைக்கும் எல்லா விஷயத்துலையுமே ஜோதிடத்தை வச்சு எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மறைவாக சொல்கிறப்ப தான் வந்து நம் வெளிப்படையாக சொல்லணும். அதை வந்து அந்த ஜாதகர் அதை ஏற்றுக்கிட்டு அதை சரி செய்யக்கூடிய தன் பக்குவம் இருக்கணும். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்குறது. எந்த ஒரு ஜாதகரும் பலன் கேட்குறப்ப ஒரு ஜோதிடர் வந்து நல்ல பலன்களே சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. நிச்சயமாக வந்து அதனாலேயே வந்து நிறையா ஜோதிடர்களுக்கு பேர் கெட்டு போயிடுது. அதனால் நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ பலன்களை கரெக்டாக ஏற்றுக்குங்க. அது மூலமாக வரக்கூடிய விளைவுகள் அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம், இல்லை பரிகார அமைப்புகள் ஏதாவது இருக்கா, அதுலேருந்து வரக்கூடிய தீர்வுகளை எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஒரு ஜாதகருக்கு ஒரு அது அது அப்படிப்பட்ட புரிதலும் பக்குவமும் மிக மிக அவசியமாக உள்ளது. ஏன்னா வந்து ஜோதிடர்கள் வந்து சில நேரங்களில் ஜாதகரோட மனநிலை வந்து குளுமைப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காகவே சில விஷயங்களை மறைச்சி சொல்கிறாங்க. அது வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ஒரு வேண்டுகோள். இப்போ இந்த ஜாதகரோட கேள்வியும் அது சம்மந்தப்பட்ட விளக்கமும் என்ன, அதனால தான் என்னோட வீடியோஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்து வெளிப்படையாக சொல்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எந்த விதமான மறைவுகளும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லுவோம். அவங்களுக்கு அது நன்மையோ தீமையோ அது வந்து அவங்க அவங்க பார்க்குற பார்வையை பொறுத்து சில பேருக்கு அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். பட் வந்து அதுலேருந்து சரி செய்யணும் அப்படிங்கிற பக்குவம் அவசியம். ஜோதிடம் மூலமாக இதுதான் கம்ப்ளீட்டாக தீர்வு அப்படின்னு கிடையாது. நம்மளை மாற்றிக்காத வரைக்கும் நம்மளோட வாழ்க்கை மாறாது. அது நம்ம நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து எந்த ஒரு முடிவு, எந்த இது இது முடிவு கிடையாது. என்றைக்குமே அது ஒரு தொடக்கம் தான். நம்ம நம்ம மாற்றிக்க மாற்றிக்க வந்து வாழ்க்கை சூழ்நிலை மாறிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளை நிச்சயமாக நம்ம மோல்டு பண்ணிக்க முடியும், சரி பக்குவப்படுத்திக்க முடியும். அதை வந்து நம்ம என்றைக்குமே அந்த வைராகியமும் நம்பிக்கையும் நம்மளுக்கு அவசியம். இப்போ இந்த ஜாதகரோட கேள்விகளும் அதற்கான சந்தேகங்களும் பதில்களையும் நம்ம நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தின் மூலமாக பார்த்து சொல்கிறோம். இப்போ நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறது லக்னம் வந்து ரிஷபத்தில் இருக்குது. ரெண்டாம் இடத்துல குருவும், மூன்றாம் இடத்துல சூரியனும் செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பும், ஆறாம் இடத்துல சந்திரன் மற்றும் கேதுவும், ஏழாம் இடம் சார்ந்து சுக்கிரனும், ஒன்பதாம் இடம் சார்ந்து புதனும், பத்தாம் இடம் மாந்தி, ப பன்னெண்டாம் இடம் சனி நீச்சமாகவும் ராகுடன் சேர்ந்த அமைப்பு இருக்குது. அப்படின்னு பார்த்தோன்னே நம்ம கிளியராக சொல்லிட முடியுங்க. இவருக்கு வந்து திருமணம் வந்து மிக மிக தாமதமான திருமணம். அதனால கிரக சேர்க்கை அமைப்புகளில் சில பிரச்சனைகள் இருக்குது. மற்றும் அரசு வேலையிலையும் தாமத அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நவாம்சத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து ஏன்னா இவரோட ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல கொஞ்சம் நீச்சமாக இருக்காரு. மூன்றாம் இடம் சார்ந்து நீச்சபங்க யோகா அமைப்பை கொடுக்குறாரு. இருப்பினும் வந்து சுக்கிரன் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறதுனால மனைவி கண்டிப்பாக திருமணம் அமையும், மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது நவாம்சம் சொல்லுது. நான் ஏற்கனவே சொன்னபடி நவாம்சம் வந்து ஒரு புரிதல். நவாம்சம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தான் அதோட பங்கு இருக்கும். மற்றபடி ராசி கட்டம் தான் முழுமையான பலன்களை கொடுக்கக்கூடியது. நவாம்சத்தில் வந்து ஒரு திருமண தாமத அமைப்பு, சில தடை அமைப்புகளை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இது வந்து ஒரு பாஸ்ட் மெமரிஸ்னு வச்சுக்கலாம் நவாம்சத்தை. அது வந்து நம்மளை இமீடியட்டாக வந்து நம்மளை பிரச்சனைகளை உட்படுத்தாது. அதே போல் ராசி கட்டத்தை நம்ம பார்த்து அதன் மூலமாக அமைப்பு நன்றாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவருக்கு திருமண வாழ் வாழ்க்கையாக இருக்கட்டும், அரசு வாழ் வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் அவருக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அவரால் நிச்சயமாக சாதிக்க முடியும். இப்போ அவருக்கு வந்து பிறந்த லக்னம் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. மூன்றாம் இடம் சார்ந்து ராகு. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்றாம் இடம் சார்ந்து ராகுனாலே அவங்க வந்து ராகு இங்கே வந்து டிகிரி அமைப்பில் ரெண்டு ஜீரோ டிகிரி அந்த நிலையில் இருக்கிறதுனால ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் சார்ந்தும் பலன்களை கொடுப்பார். இவர் மூன்றாம் இடம் ராகு, நான்காம் இடம் செவ்வாயும் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு, ஆறாம் இடம் சார்ந்து புதன், ஏழாம் இடம் சார்ந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒன்பதாம் இடம் சார்ந்து குருவும் கேதுவும் மற்றும் பத்தாம் இடம் சந்திரனும், பதினொன்றாம் இடம் இங்கு நீச்ச சனி அமைப்பு உள்ளது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி நீச்சமாக வந்து ரெண்டுல அமைப்புலேயும் இருக்குது. நவாம்சம் ராசி, அதாவது லக்ன வர்க்கோத்தமம் கிடையாது. பட் சனி வர்க்கோத்தம அமைப்பு நவாம்சத்துலேயும் இருக்குது, ராசிலையும் இருக்குது. அதை நம்ம பார்த்துக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கிரக அமைப்புகள் நல்லா வ வலு கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவே இருக்கின்றன. இவர் கேட்ட கேள்விப்படி இவருக்கு திருமணம் வந்து எப்படி இருக்கும், அதுக்கு முன்னாடி அவரோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னா, இவருக்கு அதான் ராகு மூன்றாம் இடத்துல உள்ளதுனால பொதுவாக அந்த ராகு கேது மூன்று பதினொன்று இது போன்ற அமைப்பில் வர்றப்ப வந்து அவங்க வந்து சகோதர அமைப்பில் வந்து சில கடமைகள் சரியாக செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதே போல் ஒன்பதாம் இடம் சார்ந்து கேது வர்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்களோட தந்தை சார்ந்த ஒரு புரிதல், தந்தை சார்ந்த பிரிவு, தந்தை சார்ந்த அமைப்பில் வந்து அவங்க ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மென்டார் மாதிரி இருந்து செயல்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நான்காம் இடம் சார்ந்து செவ்வாய் இருக்கிறது கூட தாய் சார்ந்த அமைப்புகளில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை, வியாதி, உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான்காம் அதிபதியான புதனும் ஆறாம் இடத்திலிருந்து வருகின்றார். அதே போல் இவருடைய ஆறாம் அதிபதி இங்கே பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது, ஆறு மற்றும் நான்கு. அதனால் சற்று இது போன்ற வேலை அமைப்புகள் வந்து ஈடுபடுறப்ப இந்த தாயோட ஆரோக்கியம் பாதிப்பு சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தாய் நன்றாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணோம், நான்கு ஆறுக்கான வேலை அமைப்பு இவங்க வந்து என்னென்னா சட்டம் தொடர்பான, அதான் நான் சொன்ன மாதிரி வணிகவியல் தொடர்பான, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது சம்மந்தப்பட்ட, போக்குவரத்து சம்மந்தப்பட்ட, நில இட அமைப்புகள் சம்மந்தப்பட்ட, இது போன்ற பயணம் சம்மந்தப்பட்ட இது போன்ற அமைப்புகளில் அவங்க வேலை அமைப்புகளை ஏற்படுத்திக் கொள்றப்ப அவங்க வந்து இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் வெளிவர முடியும். அதே போல் இவருடைய ஏழாம் அதிபதியான குரு வந்து பொதுவாகவே இந்த மிதுன லக்னம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி குரு இருக்கப்ப வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் தடை அமைப்புகளோ, பிரச்சனை அமைப்புகளோ, தாமத அமைப்புகளோ கொடுக்குறாரு.
நம்ம வந்து ஏற்கனவே ஒரு காணொலியில் ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கோம். எந்தெந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பில் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. அதில் வந்து மிதுன லக்னமாக இருக்கட்டும், கன்னி லக்னமாக இருக்கட்டும், சிம்ம லக்னமாக இருக்கட்டும், இது போன்ற லக்னங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்ள, தாமத அமைப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய அந்த கிரக சூழல் அமைப்புகள் அப்படி இருக்கும். அது வந்து நான் காணொலி பதிவு போட்டிருக்கேன். அது வேணாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இவருக்கு வந்து ஏழாம் அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து வருவது மற்றும் ஏழாம் இடம் சார்ந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக திருமண தாமதத்தை குறிக்கின்றது. ஆனால் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணால் இவருக்கு திருமணம் அமைவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. இது போன்ற ஜாதகர்கள் நான் வெளிப்படையாகவே சொல்கின்றேன், இவர்களுக்கு வந்து இரண்டு வகையான பாசிபிலிட்டிஸும் இருக்கும். ஒன்று, திருமணமே பண்ணிக்க வேணும். ஏன்னா குரு சுபத்துவமாக இருக்கிறத பொறுத்து தான் நம்ம எந்த வகையிலையும் இதை தீர்மானிக்க முடியும். குரு நன்றாகவே இருக்கின்றார். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு திருமணமே பண்ணிக்க வேணாம் அப்படிங்கிற மனநிலை வரும். திருமணம் பண்ணால் ஒரு திருமணம் இல்லை, ரெண்டு மூணு ரெண்டு மூன்று அப்படிங்கப்பட்ட தனநிலைக்கும் இது எடுத்து செல்லும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதே போல் இவரோட ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து வருவது இவருக்கு நிச்சயம் காதல் போன்ற குணங்கள் இருக்கும். காதல் செய்தாலும் அது எதிர்பாலினத்தை பிற அதாவது இவர் காதல் செய்பவர் சார்ந்த அவர் சொல்கிறத பொறுத்து தான் இவர் முடிவு எடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். இவர் வந்து ஒரு காதல் சக்ஸஸ் ஆகும்னா இவரோட டிசிஷன்ஸ் அது இருக்காது, அவங்களோட டிசிஷன்ஸ் தான் இருக்கும். அதே போல் இவரோட அதான் ஏழாம் அதிபதியான ஒன்பதாம் இடம் இருக்கிறதுனால இது ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கும். அதை புரிந்து கொண்டு அவர் வந்து செயல்படுத்தல் நல்லது. இல்லைன்னா இவருக்கு வரக்கூடிய மனைவி எப்படிப்பட்டவராக இவர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, அவர் ஒரு கல்வி உயர் ஆசிரியர், ஒரு பேராசிரியராக, ஒரு டீச்சிங் ரிலேட்டடாக இதில் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்க, ஆன்மீக ஈடுபாடு, ஏதாவது ஆன்மீக துறை அது சம்மந்தப்பட்ட யோகா துறை சார்ந்தவங்களாக இருக்கலாம், தியானம் இது போன்ற ஈடுபாடுகள் கொண்டவர்கள், அதிகமான ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கலாம். இல்லைன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் ஈடுபாடு, ஆடிட்டிங் இது போன்ற துறைகளில், நிர்வாகம், மேனேஜ்மெண்ட்ஸ் ரிலேட்டடு, இது மாதிரி சட்டம் ரிலேட்டட் துறைகள் வந்து அதிகமாக தன்னை ஆட்படுத்தி கொண்டவர்கள், கலைத்துறை, மீடியா துறையில் இருக்கக்கூடிய மனைவி வந்தாங்கன்னா இவருக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இந்த சிக்கல்களை அது தவிர்ப்பதற்கு காரணமாக அமையும். அதே போல் இவருக்கு ஏழாம் இடத்துல வந்து மூன்றாம் அதிபதியும் வருகின்றார். அதே போல் இவரோட ஐந்து மற்றும் பன்னெண்டாம் அதிபதியும் வர்றாரு. அதனால வந்து இவருக்கு திருமணம் தாமதம், சில காதல் அமைப்புகளில் வந்து சில தடங்கள்லாம் வந்து தான் அவருக்கு திருமணம் அமை அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மற்றபடி வந்து இவரோட எட்டாம் அதிபதி நிச்சயமாக இருக்கு, பன்னெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சார்ந்து வருது. இவர் வந்து கொஞ்சம் கவன அமைப்புகள் தேவை, வாகனம் இது போன்றது கவன அமைப்புகள் கொஞ்சம் தேவையாக இருக்குது. அதனால உடலில் வந்து சுத்தபத்தம் அதிகமாக இவர் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது நிச்சயமாக இவர் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குங்க. அதே போல் ஒன்பதாம் இடம் சார்ந்து அதோட அதிபதியும் மற்றும் அதான் சனியும் ஒன்பதாம் இடம் சார்ந்து குருவும் கேதுவும் வரக்கூடிய அமைப்பு. பத்தாம் அதிபதி இங்கு இவருக்கு வந்து கேது வந்து சுபத்துவமாக இருக்குது. கேது வந்து கேது தசை தான் இவருக்கு நடப்பில் போயிட்டு இருக்கு. அது நல்ல பலன்களை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்வை. அதே போல் பதினொன்றாம் இடம் நீச்சமாக இருக்கிறதுனால பதினொன்றாம் இடம் சார்ந்து இவர் இயங்குதல் சிறப்பாக இருக்கும். சார் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், வேறு ஆன்லைன் ரிலேட்டட் வர்த்தகமாக இருக்கட்டும், வெளிநாடு உயர் வணிகம், வெளிநாடு சார்ந்து இயங்குதல், அது போன்று பார்த்திங்கன்னா அதிகமான பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் ப பண்ணலாம். இல்லைன்னா உயர் ப கல்வி இது போன்ற செயல்பாடுகள் வந்து இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கலைத்துறை, அரசியல் சார்ந்து செயல்பட்டாலும் இவருக்கு வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. இவரோட பத்தாம் இடம் நன்றாகவே உள்ளது. ஏன்னா இவரோட ரெண்டாம் இடம் வந்து ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க குடும்பமும் ஓரளவு சப்போர்ட்டிவாக இவருக்கு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நன்றாகவே உள்ளது. அதனால இவருக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. இவர் பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவருக்கு சனி தசை வந்து போயிருக்குங்க. அடுத்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன் இது போன்ற திசை அமைப்புகள் உள்ளன. இப்போ நடப்புல இவருக்கு கேது செவ்வாய் போயிருக்குங்க. நடப்புல கேது கேது தசை முடிகிறதுக்குள்ளே இவருக்கு நிச்சயமாக அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதில் மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இங்கே சனி நீச்சமாக இருக்குன்னா இவர் கேது வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். தசாபுத்தி இவருக்கு கைட் பண்ணுறது. அதான் வந்து சில பேர் சில பேருக்கு சில கிரகம் நீச்சமாக இருக்கே, இல்லை இந்த வக்கரமாக இருக்கே, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கா அப்படி இப்படின்னு நம்ம பார்க்கலாம். பட் இருந்தாலும் தசாபுத்தி அமைப்புகள் வரப்ப அந்த கிரகங்களும் நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இவர் கேது வந்து நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுப்பார். கேது வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. நான்காம் இடம் சார்ந்து செவ்வாய்க்கு இருக்கிறதுனால தாயோட ஆரோக்கியம் சார்ந்து சில கவனங்களும் தேவைதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் இடத்துலேருந்து வருது. தந்தையோட ஆரோக்கியமும் சற்று கவனம் தேவை இருக்கும் இவருக்கு. மற்றபடி இவருக்கு வந்து எப்போ வந்து அரசு வேலைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னா, கே அது இந்த கேது தசை முடிகிறதுக்குள்ள நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. இந்த கேது குரு அந்த வர்றப்ப வந்து அந்த பாசிபிலிட்டிஸ் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. கேது சந்திரன் வர்றப்ப வந்து நிச்சயமாக சொல்ல முடியும். கேதுவும் சந்திரன் சேர்ந்து வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளில் இவருக்கு வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. கேது குருலேருந்தே இவருக்கு வந்து அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே இவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. சரிங்க, அடுத்து சுக்கிர தசை எப்படி இருக்குன்னா, நிச்சயமாக அவருக்கு கல்யாணம் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கொடுக்கும். அதே சுக்கிரன் வந்து காதல் போன்ற அமைப்புகளையும் ஏற்படுத்துறதுனால அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நம்ம மாற்றிக்கணும், நம்மளை வந்து திறனை அமைச்சுக்கணும். இவருக்கு நிச்சயமாக யோகமான அமோகமான பலன் தரக்கூடிய ஜாதக அமைப்பு மிக மிக வலுவாக உள்ளது. இது போன்ற திருமண அமைப்பிலையும் சில உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், வாகனம் விபத்து சார்ந்த குறைபாடுகள் இருக்கின்றன. அதை இவர் நிவர்த்தி செய்யும் பட்சத்தில் இவர் நிச்சயமாக சிறந்து விளங்குவார். இவர் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய ஜாதகரே. இதுதான் இவர் ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய பலன் சார்ந்த விளக்கங்கள். மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.